به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال تعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى: ودخل معه السجن فتيان قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين. وقال الله تعالى: وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخرى يابسات يا أيها الملأ وافتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. الحمد لله. புகழ் அனைத்தும் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவருடைய சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் சஹாபாக்கள் மீதும் தாபீன்கள், தபௌ தாபீன்கள், இமாம்கள், சலஃபுகள், ஹலஃபுகள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகள் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் ரமதான் என்னும் கண்ணியமிக்க ஒரு மாதத்தை கடந்து ஷவ்வால் என்னும் மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமதானுடைய மாதத்திலே நிறைய பயான்கள் கேட்டிருப்போம். அல்லாஹ்வை நின்று தொழுது வணங்கினோம். நம்முடைய வணக்கங்களும் நம்முடைய இபாதத்துகளும் ரமதானிலே எப்படி இருந்ததோ அதை போன்றே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று நசீஹத்துக்குரியவனாக நான் இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே நிறைய விஷயங்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அப்படியாக அவன் திருக்குர்ஆனிலே சூரத்துல் யூசுப் என்னும் ஒரு அற்புதமான ஒரு அத்தியாயத்தை வைத்திருக்கிறான். அந்த அத்தியாயத்திற்குரிய ஒரு சிறப்பு என்று பார்க்கும் பொழுது அந்த அத்தியாயத்திலே ஒரு நபியுடைய வரலாறு பேசப்படுகிறது, முழுக்க முழுக்க பேசப்படுகிறது.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு முழுவதுமாக அந்த ஒரே அத்தியாயத்தில் பேசப்படுகிறது. ஆனா திருக்குர்ஆனுடைய வேறு வேறு அத்தியாயங்களை நீங்கள் படிப்பீர்களே ஆனால் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பல நபிமார்களுடைய சில சம்பவங்களை அல்லாஹ் கலந்து சொல்லுவான் அல்லது அதிகமான சம்பவங்களை சொல்லுவான். ஆனால் முழுமையாக சொல்லி முடித்திருக்க மாட்டான். இந்த ஒரு அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரையான வரலாறை சொல்லி வைத்திருக்கிறான். இது ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த அத்தியாயத்திலே பார்க்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவிலிருந்து அந்த அத்தியாயம் ஆரம்பமாகிறது. இதை நான் ஏன் இங்கே பேச வந்திருக்கிறேன் என்றால் கனவை பற்றி ஒரு சில தெளிவை சொல்லுவதற்காகத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அர்-ரு'யா ஸலாசா, கனவு என்பது மூன்று வகைப்படும். ஒன்று, அர்-ரு'யல் ஹஸனா மினல்லாஹி தஆலா, ரு'யல் முஃமினி ஜுஸ்உ மின் சித்தத்தின் வ அர்பஈன ஜுஸ்உ மினன் நுபுவா. ஒரு மூமின் காணக்கூடிய கனவு என்பது நபித்துவத்துடைய நாற்பத்தாறு மடங்குகளில் ஒரு மடங்காக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் இமாம் புகாரி, முஸ்லிம் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் நபி அவர்கள் சொல்லும் பொழுது, முதலாவது கனவு என்பது அழகிய கனவு, ஒரு முஃமின் காண்பது அல்லது ஒரு முஸ்லிம் காண்பது அல்லது அவர் சம்பந்தமாக வேறு யாரேனும் காணக்கூடிய ஒரு அழகிய கனவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியது என்று சொன்னாங்க. இரண்டாவது, தஹ்வீஃபு மின ஷைத்தான் வ தஹ்வீல் மின ஷைத்தான் வ தக்யீஃபு மின ஷைத்தான் என்று பல வார்த்தை பிரயோகங்களில் வருகிறது. அதாவது அச்சமூட்டக்கூடிய, திகிலூட்டக்கூடிய, பயத்தை ஏற்படுத்தக்கூடிய, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய கனவுகள், ஷைத்தான் புறத்திலிருந்து வரக்கூடிய கனவுகள். லியுஹ்சின பிஹி இப்னு ஆதம், அந்த கெட்ட கனவுகளின் மூலமாக ஷைத்தான் ஆதமுடைய பிள்ளைகளை அவன் கவலை அடைய செய்ய முயற்சி செய்கிறான் என்பதாக நபி அவர்கள் சொல்லுகிறார். மூன்றாவது கனவு ஹதீஸுன் நஃப்சி, ஒரு மனிதன் தன் உள்ளத்திலே நினைப்பதை அதிகமாக பேசிக் கொள்வதை அவன் கனவிலே காண்பது. அந்த கனவுக்கு அர்த்தம் கிடையாது, அது வந்து மீனிங்லெஸ், அது அதை பத்தி நம்ம கேர் பண்ண தேவையில்லை. ஆக இந்த இரண்டு கனவு இருக்கிறது அல்லவா, நற்கனவு, இரண்டாவது கெட்ட கனவுகள். இந்த விஷயத்திலே சில தெளிவுகள் நமக்கு தேவைப்படுகிறது. அதாவது ஒருவர் நல்ல கனவை காணுகிறார். நல்ல கனவை கண்டவர் காலையில் எழுந்திருக்கும் பொழுது ஒரு சந்தோஷத்துடன், ஒரு புத்துணர்ச்சியுடன் அவர் எழுந்திருப்பார். ஆக இது விஷயமாக பார்க்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அத்தியாயத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, தன் தந்தையிடத்திலே வந்து சொல்றாங்க, யா அபதி இன்னி ரஅய்து ஃபில் மனாமி, என்னுடைய கனவிலே நான் காண்டேன், அஹத அஷர கௌகப வஷம்ஸ வல் கமர ரஅய்துஹும் லி சாஜிதீன், என் தந்தையே என்னுடைய கனவிலே பதினோரு நட்சத்திரங்களையும் ஒரு சூரியனும் ஒரு சந்திரனும் எனக்கு சஜிதா செய்வதை போன்று கனவு கண்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, யா புனைய லா தகுசுஸ் ருயாக அலா இஹ்வதிக ஃபயகீது லக கைதா. என் அருமை மகனே, இந்த கனவை உன் சகோதரர்களிடத்திலே சொல்லிவிடாதே, உனக்கு எதிராக அவர்கள் ஏதேனும் சூழ்ச்சி செய்வார்கள். ஷைத்தான் மனிதர்களுக்கு தெளிவான விரோதியாக இருக்கிறான்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மொத்தம் பதினோரு சகோதரர்கள் இருந்தார்கள். அதிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பிறந்த சகோதரர் யூசுப் நபிக்கு பிறகு பிறந்தவர் தான் புன்யாமின். மற்ற பத்து சகோதரர்களும் மூத்த சகோதரர்கள், அவர்கள் வேறு தாய்மார்களுக்கு பிறந்தவர்கள். அந்த பத்து பேரும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டு பொறாமை கொண்டவர்களாக இருந்து கொண்டிருந்தார்கள். சிறுவயது முதலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது அதிகமாக அன்பு காட்டுவது, அவரிடத்தில் அதிகமாக நெருக்கம் காட்டுவது, அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போன்ற அந்த விஷயங்களை பார்த்து பார்த்து அந்த மூத்த பிள்ளைகளுக்கெல்லாம், முதல் தாரத்து பிள்ளைகளுக்கும் அடிமை பெண்ணுடைய பிள்ளைகளுக்கும் பொறாமை ஆகிவிடுகிறது. ஆகவே அவர்கள் யூசுப் நபியை வெறுத்தவர்களாகவே இருந்து வந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படியாக ஒரு கனவை கண்டு அந்த கனவை தன் தந்தையிடத்தில் சொல்லுகிறார்கள். அதை எப்படியோ அவர்களுடைய சகோதரர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். தெரிந்த பிறகு என்ன ஆகிறது? யூசுப் இந்த கனவை கண்டிருக்கிறார். இந்த கனவுக்கான விளக்கம் என்னவா இருக்கும்? ஆக பதினோரு நட்சத்திரமும் சூரியனும் சந்திரனும் அவருக்கு சிரம்பணிவதை போன்று கனவு கண்டார் என்றால் அந்த பதினோரு நட்சத்திரம் நாம தான். நாம தானே பதினோரு பேர் அண்ணன் தம்பிங்க இருக்கோம். ஆக நாமளும் நம்முடைய தாயும் தந்தையும் யூசுஃபுக்கு கீழே அடிபணிய போறோம். யூசுப் நம்ம அனைவருக்கும் மேலாக தலைமை பதவிக்கு வரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் பார்த்திருக்கிறாரு. ஆக அந்த சின்ன பையன் நம்மளை விட பெரிய இடத்துக்கு வருவதா, அடுத்த பொறுப்பு நமக்கு தான் வரணும், யூசுஃபுக்கு வர விடக்கூடாது என்று அவர்கள் அதோட விளக்கத்தை தெரிந்து கொண்டு அவரை கொல்ல முயற்சி செய்தார்கள் என்ற வரலாறை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுறான். ஆக இதன் காரணமாகத்தான் நல்ல கனவு எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் உடன் பிறந்தவர்களே பொறாமைப்பட்டு அவருக்கு தீங்கிழைக்க முயற்சி செய்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்லுகிறான். ஆக நல்ல கனவை நீங்கள் காணுகிறீர்கள் என்றால் அந்த கனவுகளை கண்டமேனிக்கு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போகக்கூடாது. உங்களுக்கு யார் நல்லது செய்வார்கள், எப்படி யூசுப் நபிக்கு யாக்கூப் நபி எப்படி நல்லதை நினைப்பாரோ அதை போன்று உங்களுக்கு நன்மை நாடுபவர்களிடத்தில் மட்டும் அந்த கனவை நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த கனவுக்கான விளக்கங்களை, அதனுடைய விளக்கங்களை கற்றுக்கொண்ட மார்க்க அறிஞர்களிடம் நீங்கள் சென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அனைவரிடமும் அதை சொல்லி பரப்பக்கூடாது. தவறான ஒரு விளக்கத்தை சொல்லி உங்களை குழப்பி விடலாம், அல்லது உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு உங்களுக்கு எதிராக சூழ்ச்சியும் செய்யலாம், அல்லது உங்களை திசை திருப்பி விட முயற்சி செய்யலாம். ஆகவே அந்த கனவுகளை கண்டால் அல்லாஹ்விடத்திலே, இறைவா, இது நற்கனவாக இருந்தால் நான் கனவில் கண்டதை எனக்கு கபூல் செய்வாயாக, அதை என் வாழ்க்கையில் என்னை நிகழ்த்துவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்துவிட்டு பிறரிடத்திலே கூறாமல் தவிர்த்துக் கொள்வது சிறந்தது. கெட்ட கனவு நீங்க காணுறீங்க.
அந்த கெட்ட கனவு எதனால வருகிறது, என்ன காரணங்களால் வருகிறது, அதை எப்படி நான் அவாய்ட் பண்றது அப்படின்னு பொழுது அபு உமாமா என்று நினைக்கிறேன் அந்த சஹாபி, அல்லது அபு சலமா என்று நினைக்கிறேன். அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு அடிக்கடி கெட்ட கனவு வந்து கொண்டே இருக்கின்றது, அந்த கனவினால் எனக்கு மிக சிரமமாக இருக்கிறது, என்ன செய்வது என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில துஆக்களை அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதே போன்று சில ஒழுங்குமுறைகளையும் சொல்லித் தருகிறார்கள். என்ன, கெட்ட கனவுகளை காணக்கூடிய நீங்கள் அதை தவிர்ப்பது எப்படி என்று பார்க்கும் பொழுது, முதலாவது நீங்கள் உறங்கும் பொழுது சுத்தமாக இருந்து கொள்வது, ஒளி செய்துவிட்டு நீங்கள் வந்து உறங்குவது. உறங்குவதற்கு முன்பு ஓதக்கூடிய சில துஆக்கள் இருக்கிறது அல்லவா, மூன்று சூறாக்களை ஓதிக்கொள்வது. குல் ஹுவல்லாஹு அஹத், ஃபலக், நாஸ் ஆகிய மூன்று சூறாக்களை ஓதி தலை முதல் கால் வரை நீங்கள் தடவிக்கொள்வது, ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்வது, வலது பக்கமாக ஒருக்கணித்து படுப்பது அல்லது வானத்தை பார்த்ததை போன்று மல்லாந்து படுப்பது. இந்த இரண்டு பொசிஷனை தவிர வேற பொசிஷன்ல ஆங்கிள் நீங்க படுக்கக்கூடாது. இடது பக்கமாக நீங்கள் படுப்பீர்களே ஆனால் உங்களுக்கு கெட்ட கனவுகள் அதிகமாக ஏற்படும். ஏன்னா ஷைத்தான் ஏதேனும் பலவீனத்தின் வழியாகத்தான் நமக்குள்ள ஊடுருவ முயற்சி செய்வான். உதாரணத்துக்கு இப்போ பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மாதவிடாய் காலத்துல அவங்களுக்கு அதிகமான கெட்ட கனவுகளும் அதிகமான டிஸ்டர்பன்ஸ் அவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா அவங்க அசுத்தமா இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஷைத்தான் அவங்க கிட்ட அவனுடைய வேலையை காட்டுகிறான். ஆக நாம் எதில் பலவீனமாக இருக்கிறோமோ அந்த பாதை வழியாக அவன் வர முயற்சி செய்வான். ஆக இடது பக்கமாக படுக்கும் பொழுது அது சுன்னாவுக்கு மாற்றமாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு மாற்றமாக இருக்கிறது அல்லவா, ஆகவே அந்த வழியாக அவன் வந்து நமக்கு கெட்ட கனவை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவான். அதே போன்று குப்புற கவிழ்ந்து படுப்பது, அப்படியும் படுக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள், செய்யாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆக வலப்பக்கமாக படுங்கள் அல்லது மல்லாந்து படுங்க. படுக்கும் பொழுது துவாக்களை எல்லாம் ஓதி விட்டு படுங்கள். தலை முதல் கால் வரை நீங்கள் ஓதி அதை கைகளிலே ஊதி தேய்த்து தடவி விட்டு நீங்கள் படுப்பீர்கள் ஆனால் ஷைத்தானால் உங்களை தொட முடியாது, உங்கள் உள்ளங்களிலே அவனால் ஊடுருவ முடியாது. அதே போன்று இரவில் நீங்கள் எழுந்து விட்டீர்கள், சிறுநீர் கழிக்கவோ அல்லது வேறு தேவைக்காக எழுந்து வந்து படுக்கிறீங்கன்னு சொன்னா திரும்பவும் அதே போல ஓதிட்டு படுக்கணும். அப்ப அந்த கனவு வராது. சிலர் என்ன சொல்றாங்க, நான் படுக்கும்போது ஓதிட்டு தான் சார் படுக்கிறேன், ஆனா எனக்கு திரும்பவும் அந்த மாதிரி கனவு வருது, டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, என்ன பண்றது? இப்ப அவங்க நல்லா உட்கார வைத்து கேள்வியெல்லாம் கேட்கும் பொழுது அவங்க இரவுல இரண்டு மூன்று முறை எழுந்து எழுந்து அஹ், சிறுநீர் பாத்ரூம் போயிட்டு வராங்க, அல்லது வேற தேவைக்காக எழுந்து போயிட்டு வரக்கூடிய பழக்கம் இருக்கின்ற காரணத்தினால் தூக்கம் கலைந்து கலைந்து வருகின்ற காரணத்தினால் தண்ணி குடிக்கிறதுக்காக எழுந்திருப்பாங்க, அதுதான் சத்தம் கேட்டிருக்குன்னு சொல்லிட்டு கண்ணு முழிச்சு எழுந்திருப்பாங்க. அங்க ஒவ்வொரு முறையும் தூக்கம் தெளிந்து எழுந்திருக்கும் பொழுதெல்லாம் இந்த துவாக்களை ஓதி விட்டு தான் படுக்கணும் திரும்பவும். அப்படி படுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது, மேக்சிமம் உங்களுக்கு வரவே வராது. இது செய்யாத பட்சத்துல தான் ஷைத்தான் ஈஸியா உள்ள ஊடுருவக்கூடிய வேலைகளை செய்கின்றான். அதே போன்று நம்முடைய உள்ளங்களிலும் எண்ணங்களும் சுத்தமாக இருக்க வேண்டும். கெட்டதை நினைக்க கூடாது, கெட்ட வகையான எண்ணங்களை கொள்வது, பிறருக்கு கேடு நினைக்க நினைப்பது, அப்படியான தீமையான எண்ணங்களை அதிகமாக நாம் வைத்திருப்பது, கெட்ட விஷயங்களை பார்ப்பது, கெட்ட விஷயங்களை பேசுவது, கெட்ட விஷயங்களை பேசக்கூடிய இடங்களில் நாம் அமர்ந்து கொண்டிருப்பது போன்ற காரியங்களில் ஈடுபட்டாலும் சைத்தான் அந்த நினைவுகள் நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வந்து நம்மை அச்சுறுத்துவான். ஆக இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? அவாய்ட் செஞ்சுக்கணும். அதுக்கடுத்ததாக கெட்ட கனவு கண்டு நீங்கள் விழித்துக் கொண்டால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபல்யக்கும் ஃபல்யுஸல்லி ரக்அத்தைனி, அவர் எழுந்து இரண்டு ரக்காயத் தொழுவட்டும். கெட்ட கனவு கண்டுட்டீங்க, கண் முழி முழித்து விட்டீர்கள் என்றால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிவிட்டு இடப்பக்கமாக மூன்று முறை நீங்கள் துப்ப வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கு பயம் போகலன்னு சொன்னா அந்த கனவை விட்டு அல்லாஹ்விடத்தை பாதுகாவல் தேட வேண்டும். அல்லாஹ்வே, இந்த கனவுடைய நன்மை உடையும் கேட்கிறேன், இதில் தீமை விட்டு உங்களிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அவர் செய்து விட்டால் அந்த கனவு அவரை ஒன்றும் செய்யாது, அவருக்கு எந்த தீங்கும் ஏற்படுத்தாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமும் பயம் போகலையா, அவர் எழுந்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு படுப்பாரேயானால் அந்த அச்சம் அவரை விட்டு முற்றாக நீங்கிவிடும். இதைத்தான் கெட்ட கனவு செய்து கண்டவர்கள் செய்ய வேண்டியது. அதே போல இந்த கெட்ட கனவு மற்றவங்க கிட்ட போய் சொல்லக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு சஹாபி வராரு. அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தலை துண்டிக்கப்பட்டு அது கீழே விழுந்து விட்டது, அது அப்படியே உருண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது, நானும் அதை துரத்தி கொண்டே சென்று என் தலையில் எடுத்து நான் ஒட்ட வைத்துக் கொண்டேன். உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷைத்தான் உங்கள் கனவுகளிலே வந்து இப்படி விளையாடினால் இந்த விளையாட்டுகளை மக்களிடத்தை போய் சொல்லாதீங்கன்றாங்க. ஆக ஷைத்தானுடைய கனவுகளை மக்கள்கிட்ட சொல்லாதீங்க. இதனால ஷைத்தானுக்கு தான் லாபம். என்ன லாபம்? அந்த கனவை கண்ட உடனே நமக்கு ஒரு கவலை, ஒரு பயம் ஏற்படும். நாம கவலைப்பட்டா, பயம் ஏற்பட்டால் நமக்கு ஷைத்தானுக்கு சந்தோஷம் தானே. அதை மத்தவங்ககிட்ட போய் சொல்லும் பொழுது அவங்களும் பயப்படுவாங்க, அவங்களும் இன்னும் தேவையில்லாத விளக்கங்களை சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. இதன் காரணமாக ஷைத்தானுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. ஆக அந்த சந்தோஷத்தை அவனுக்கு நாம் கொடுக்க கூடாது. இதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அங்க யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன பண்றாங்க? பதினோரு நட்சத்திரங்களையும் ஒரு சூரியனையும் ஒரு சந்திரனையும் கனவு காணுகிறார்கள். அவருக்கு சிரம் பணிவதை போன்று தந்தையிடத்திலே சொன்னவுடன், இந்த நல்ல கனவை உன்னுடைய சகோதரத்தில் சொல்லிடாத, அவங்க உனக்கு பொறாமை படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அட்வைஸ் பண்றாங்க. ஆனால் அது எப்படியோ அவர்களுக்கு தெரிந்துவிட்ட காரணத்தினால் அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்து அவரை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். இறுதியாக அவரை ஒரு வியாபார கூட்டத்திடத்திலே விற்று விட்டார்கள். அவர் கொண்டு சென்று எகிப்தில விற்கப்பட்டார். எகிப்தில அங்கிருந்த அந்த ஆளுநர் அவர் அவரை விலைக்கு வாங்கி வைத்துக் கொண்டார். அங்கு அவர்கள் ஒரு வீட்டில, ஒரு ஆளுநருடைய வீட்டில ராஜா வீட்டு பிள்ளையாக அவர்கள் வளர்ந்தார்கள். பிறகு என்ன ஆகிறது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து வாலிப வயதை அடைந்த பிறகு அவரிடத்திலே அவரை வளர்த்த அந்த பெண்மணி வளர்ப்பு தாயாரிடத்தில் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தார்கள். அதற்கு அவர் ஒத்துழைக்காத காரணத்தினால் யூசுப் நபி மீது பொய்ப்பழி போடப்பட்டு சிறையிலும் தள்ளப்பட்டார்கள். சிறையில தள்ளப்பட்ட பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமார் ஒரு பத்து ஆண்டுகள் வரை சிறையில இருந்திருக்கிறார்கள். அந்த சமயத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இரண்டு பேர் சிறையில இருந்தார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சூரா யூசுப்ல வசனம் முப்பத்தி ஐந்துல இருந்து படிச்சீங்கன்னா வரும். வதഖல மஅஹு சிஜ்ன ஃபதயானி, அவருடன் சிறையிலே இரண்டு இளைஞர்கள் அவரோடு சேர்ந்து சிறைக்கு வந்தாங்க. கால் அஹதுஹுமா இன்னி அரானி ஆசிர் ஹம்ரா, அதிலே ஒருவர் சொன்னார், யூசுஃபே, நான் திராட்சை பழத்தை மதுரசத்தை பிழிவதை போன்று கனவு கண்டேன். வகால ஆஹரு இன்னி அரானி அஹ்மில ஃபௌக ரஅசி ஹுப்ஸா. இன்னொருவர் சொல்லுகிறார், நான் என் தலையிலே ரொட்டிகளை சுமந்து கொண்டு செல்கிறேன், அந்த ரொட்டிகளை பறவைகள் கொத்தி சாப்பிடுவதை போன்று கனவு கண்டேன். நப்பிஅனா பித்தஅவீலிஹி இன்னா நராக மினல் முஹ்சினீன். இந்த கனவுகளுடைய விளக்கங்களை எங்களுக்கு சொல்லுங்கள், உங்களை பார்த்தால் நீங்கள் மிகவும் கண்ணியமிக்க ஒரு மனிதராக தெரிகிறீர்கள் என்று சொல்ல யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அந்த கனவுகளுடைய விளக்கங்களை சொல்லுகிறார்கள். யா சாஹிபை சிஜ்னி அம்மா அஹதுகுமா ஃபயஸ்கி ரப்பஹு ஹம்ரா வ அம்மல் ஆஹர் ஃபயுஸ்லபு ஃபதஅகுலு அத்-தய்ரு மின் ரஅசிஹி. ஓ என் சிறை தோழர்களே, உங்களிலே மதுரசத்தை பிழிவதை போன்று கனவு கண்டாரே, அவர் விரைவிலே விடுதலை அடைந்து விடுவார். விடுதலை அடைந்த பிறகு ஏற்கனவே அவர் என்ன வேலை செய்து கொண்டிருந்தார் என்றால் மது ஊற்றி கொடுக்கக்கூடிய வேலையை தான் அரசவையில செய்து கொண்டிருந்தார். அதே வேலையிலே திரும்ப சென்று அவர் சேர்ந்து விடுவார், அவர் பழைய நிலைக்கு சென்று விடுவார். இன்னொருவர் சிலுவையிலே அறையப்படுவார், அறையப்பட்டு அவர் கொல்லப்படுவார். அவர் கொல்லப்பட்ட பிறகு பறவைகள், கழுகுகள் அவருடைய தலையிலே கொத்தி அவரை சாப்பிடும் என்பதாக விளக்கம் சொல்றாங்க. இது இரண்டும் அல்லாஹுவால் முடிவு செய்யப்பட்ட காரியமா இருக்கிறது, இது நடந்தே தீரும் என்று சொல்லி முடிச்சிடறாங்க. அதே போலவே நடந்தது. என்ன, ஒருவர் கொல்லப்பட்டார், ஒருவர் விடுதலை அடைந்தார். அப்படி விடுதலை அடைந்தார் பாத்தீங்களா, அவர் விடுதலை அடைஞ்சிருவார்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, என்னை பற்றி நீ விடுதலை அடைந்து வெளியே சென்று விட்டால் நீ அரசரிடத்திலே சென்று என்னை பத்தி சொல்லு, என் மீது வீண் பழி போட்டு என்னை அநியாயமாக சிறைக்கு அனுப்பிட்டாங்க என்று என்னுடைய விஷயமாக விசாரித்து என்னை விடுதலை செய்ய சொல்லி எனக்கு உதவி செய் என்பதாக கேட்கிறார்கள். அப்படி சென்றவர் என்ன செய்து விடுகிறார், மறந்து விடுகிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேச மறந்து விடுகிறார். ஏன்னா சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே வே-, வேறு ஒரு உலகத்தை பார்க்கிறார்கள். சந்தோஷத்துல சிறை மறந்து விடுகிறது. அந்த சந்தோஷமான வாழ்க்கை தான் அவர் கண்ணுக்கு தெரிகிறது. இப்படியாக சில ஆண்டுகளும் கடந்து சென்று விடுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மன்னர் ஒரு கனவு காணுகிறார். அந்த சிறையிலிருந்து வந்த தோழர் ஏன் மறந்துட்டார் தெரியுமா? அது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் தான் மறக்க செய்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் தஃசீரில படிக்கும் பொழுது அல்லாஹ் கண்டித்ததாக இருக்கிறது. என்னவென்றால், யூசுஃபே, என்னிடத்திலே உதவி தேடாமல் சிறையில இருந்த அந்த மனிதனிடத்தில் நீங்கள் உதவி தேடிவிட்டீர்களே, அதன் காரணமாகத்தான் உங்களுக்கு இன்னும் சில ஆண்டுகள் சிறை நீட்டிக்கப்பட்டது என்பதாக சொல்லப்பட்டதாக வருகிறது. ஆக அல்லாஹ்விடத்திலே மட்டும் மிக உறுதியாக உதவி தேட வேண்டும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு காட்டுகிறது. அடுத்து அந்த மன்னர் காணக்கூடிய ஒரு கனவு. அந்த எகிப்து நாட்டுடைய ஃபாரோ மன்னர் அவர் வந்து என்ன செய்யறாரு, ஒரு அற்புதமான ஒரு கனவை காணுகிறார். وَقَالَ الْمَلِكُ إِنِّي أَرَى سَبْعَ بَقَرَاتٍ سِمَانٍ يَأْكُلُهُنَّ سَبْعٌ عِجَافٌ. நான் ஏழு கொழுத்த மாடுகள், ஏழு, ஏழு கொழுத்த மாடுகளை கனவிலே கண்டேன். அவைகளை ஒல்லியான ஏழு மாடுகள் புசிப்பதை போன்று கண்டேன். அதை போன்று பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய யாபிசாத், பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய ஏழு நெற்கதிர்களையும் காய்ந்து போன ஏழு நெற்கதிர்களையும் நான் கனவில் கண்டேன். ஓ அரசவையில் இருக்கக்கூடிய பிரமுகர்களே, நான் கண்ட கனவுக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று கேட்க அவர்கள் யாருக்குமே அந்த விளக்கம் தெரியல. அவங்க எல்லாம் சொல்றாங்க, இது வந்து ஒரு ஒரு குழப்பமான கனவு, எங்களுக்கு கனவோட விளக்கம்லாம் தெரியாது அரசரே என்று சொல்ல அந்த மன்னருக்கு பயங்கரமா கோபம் வந்து விட்டது. அந்த சமயத்தில் தான் மன்னருடைய அவையிலே மது ஊற்றி கொடுக்கக்கூடிய அந்த வேலையிலே சிறையிலிருந்து விடுதலையாகி வந்தாரே, அந்த சிறை தோழர் மன்னர் கண்ட கனவை கேட்டவுடன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஞாபகம் அப்பதான் அவருக்கு வருது. அப்ப அவர் என்ன செய்யறாரு, மன்னரே, இந்த கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒருவரை எனக்கு தெரியும். وَقَالَ الَّذِي نَجَا مِنْهُمَا وَادَّكَرَ بَعْدَ أُمَّةٍ أَنَا أُنَبِّئُكُمْ بِتَأْوِيلِهِ فَأَرْسِلُونِ. இந்த கனவுக்கான விளக்கங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த விளக்கத்தை சொல்லுபவர் யார் என்றும் எனக்கு தெரியும், எனவே என்னை அனுப்பி வையுங்கள் என்று சொல்ல அவரை அனுப்பி வைக்கிறார் மன்னர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய சிறை கூடத்திற்கு வருகிறார்கள். யூசுப் ஐயுஹ சித்தீகு அஃப்தினா ஃபீ சபி பக்கராத்தின் சிமானி அகுலுஹுன்ன சபூன இஜாஃப். ஓ யூசுஃபே, ஓ உண்மையாளரே, மன்னர் கனவு கண்டிருக்கிறார். ஏழு ஒல்லியான மாடுகள் கொழுத்த ஏழு ஏழு மாடுகளை புசிப்பதை போலவும், ஏழு பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய நெற்கதிர்களையும் காய்ந்த ஏழு நெற்கதிர்களும் கனவு கண்டிருக்கிறார், அதுக்கான விளக்கங்களை சொல்லுங்கள் என்று சொல்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உடனே வேகமா சொல்றாங்க. قال تزرعون سبع سنين دعابا فما حصدتم فذروه في سنبله إلا قليلا ما قدمتم إلا قليلا مما تأكلون. ஏழு வருடங்கள் தொடர்ந்து உங்களுக்கு இயற்கையாக இயற்கையான மழைகள் அதிகமாக பொழியும். அந்த வருடத்தில் நீங்கள் அதிகமாக விவசாயம் செய்து கொண்டே இருங்கள், தொடர்ந்து விவசாயம் செய்து கொண்டே இருங்கள், குறைவாக சாப்பிடுங்கள், நிறைய சேமித்து வையுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அடுத்து சும்மா யஅதி மின் பாதி ذلك சபூன் ஷிதாது யஅகுல்ன மா கத்தம்தும் லஹுன்ன இல்லா கலீல மிம்மா துஹ்சினூன். அதன் பிறகு ஒரு ஏழு வருடங்கள் வரும். அந்த ஏழு வருடங்களிலே நீங்கள் சேமித்து வைத்த எல்லாம் தீர்ந்து போய்விடும். நீங்கள் சேமித்து வைத்தவற்றிலே சொற்பமானவற்றை தவிர எல்லாமே தீர்ந்து போய்விடும். சும்ம யஅதி மின் பாதி ذلك ஆமுன் ஃபீஹி யுகாஃபுன் நாஸ் வ ஃபீஹி அஸிரூன். அதன் பிறகு இந்த பதினான்கு வருடங்களுக்கு பிறகு ஒரு வருடம் வரும், அப்பொழுது மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டும், அப்பொழுது நீங்கள் விவசாயம் செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆக அந்த ஏழு ஒல்லியான மாடு என்பது ஏழு பஞ்சமான ஆண்டுகளையும், ஏழு கொழுத்த மாடுகள் என்பது பஞ்சம் இல்லாத ஆண்டுகளை குறிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால அழகான விளக்கத்தை சொல்றாங்க. இந்த விளக்கத்தை கேட்ட பிறகு அந்த மன்னர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தாங்க, அவர் வரல. என் வழக்கு விசாரிச்சாதான் நான் வெளியே வருவேன்னு சொல்ல வழக்கு விசாரிக்கப்படுகிறது. பிறகு அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்ட பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையிலிருந்து வெளியே வந்தார்கள். அவருக்கு அரசவையிலே பினான்ஸ் மினிஸ்டராக மிகப்பெரிய ஒரு பதவியையும் அந்த மன்னர் கொடுத்தார். பிறகு என்ன ஆகிறது, எதிர்காலத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தினர்கள் வருகிறார்கள். அவருடைய பத்து சகோதரர்கள் வருகிறார்கள். எப்படி வருகிறார்கள்? இந்த பஞ்சம் எகிப்திலே ஏற்படும் பொழுது அந்த பஞ்சம் அண்டை நாடுகளிலும் பாதிப்பு ஏற்படுகிறது.
ஆக எகிப்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சிரியா பாலஸ்தீன தேசத்திலும் அந்த பஞ்சம் ஏற்படுகிறது. ஆக அங்கிருப்பவர்களுக்கும் ஆஹ், விவசாயம் இல்லாமல் போய்விட்டதினால் எகிப்தில நெற்களஞ்சியங்கள் இருக்கின்றன, அவர்கள் சேமித்து வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தி தெரிந்தவுடன் அதை வாங்குவதற்காக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பத்து பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறாங்க. பின்யாமீனை மட்டும் அனுப்பல. ஏன்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு அவர் மேலதான் ரொம்ப பாசத்தோடு இருந்தாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அதனால அனுப்பி வைக்கவில்லை. பிறகு இந்த பத்து பேரும் வருகிறார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்கிறார்கள். பிறகு அவர் பின்யாமினையும் கொண்டு வர செய்து பின்யாமினை பிடித்து வைத்துக் கொண்டு அவர்களுக்கு ஒரு சோதனையை ஏற்படுத்துகிறார். நீங்கள் தந்தையிடமிருந்து பின்யாமினை அழைத்து வந்தீர்கள், நான் அவரை திருட்டு பழியை போட்டு அவரை பிடித்து வைத்துக் கொண்டேன். அழைத்து வந்த ஒருவரை நீங்கள் மோசடி செய்து அவருக்கு ஏதேனும் தீங்கு செய்து விட்டால் உங்களிடத்துல அமானிதத்தை கொடுத்து அனுப்பினார்களே, அவர்களிடத்துல சென்று அவர்கள் முகத்துல நீங்க முழிக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு நீங்க உணரணும். அதன் காரணமாக தான் அதை செய்தேன்னு அவங்க அழகா ஒரு சம்பவத்தை செய்து உணர்த்துகிறார்கள். பிறகு ஒரு வழியாக தன் சகோதரர் அனைவரையும் மன்னித்து விடுகிறார். மன்னித்து விட்டு பிறகு என்ன செய்கிறார், போயிட்டு அப்பா கூட்டிட்டு வாங்க, எல்லாரையும் நம்ம பனு இஸ்ரவேலர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அவர்கள் அனைவரையுமே பாலஸ்தீனத்திலிருந்து அழைத்து வர செய்கிறார்கள். அனைவருமே பாலஸ்தீனத்திற்கு பாலஸ்தீனத்திலிருந்து எகிப்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ளவற்றை இரண்டாவது உரையிலே. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார்கள், தன்னுடைய குடும்பத்தார் அனைவரையுமே, சொந்த பந்தம் அனைவரையுமே எகிப்துக்கு வரவழைத்து எகிப்தில தங்க வைக்கிறார்கள். மன்னருடைய அனுமதி பெற்று அவர்களுக்கென்று ஒரு கிராமமே ஒதுக்கப்பட்டு வசதியான இடங்களிலே தங்க வைக்கிறார்கள். பிறகு அவையிலே அவர்களை வர வைத்து கண்ணியப்படுத்துகின்ற பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பதினோரு சகோதரர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய தாய் அனைவருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்கிறார்கள். அவருடைய பதினோரு சகோதரர்களும் அவர்கள் ஹர்ரு லஹு சுஜ்ஜதா, அவருக்கு சஜிதா செய்தார்கள். அப்பொழுது தன் தந்தையிடத்தை சொல்லி, யா அபதி ஹாதா தஅவீலு ருயாய கத் ஜஅலஹா ரப்பி ஹக்கா, என் தந்தையே இதுதான் என்னுடைய கனவுடைய விளக்கம், அல்லாஹ் உண்மையாக்கி விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்டது எப்ப? சிறு வயதுல கண்டாங்க. இந்த கனவு பலித்தது எப்ப? தப்சீரில பார்க்கும் பொழுது நாற்பது வருடங்கள் ஆனதா சொல்லப்படுகிறது. நாற்பது வருடங்கள் கழித்து இந்த கனவு பலிச்சிருக்கு. ஆக ஒரு நற்கனவு பலிப்பதற்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல பலிச்சிடும், ஒரு மாதத்திலும் பலிக்கும், ஒரு வருடத்திலும் பலிக்கும், நாற்பது ஆண்டுகள் கூட ஆகும் என்பதாக ஹதீஸ் கலை வல்லுநர்கள், தப்சீர் அறிஞர்கள் இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். ஆகவே கனவுகளை பற்றி குர்ஆன்ல பேசப்படுகிறது. இன்னும் நிறைய கனவுகளை பற்றி பேசப்படுகிறது. இ- இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறுக்க அழைத்து சென்றார்கள், அதை கனவில் கண்டுதான் அழைத்து சென்றார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதை போன்ற கனவு கண்டார்கள். அந்த கனவு கண்ட பிறகு அனைத்து சஹாபாக்களும் அழைத்து சென்று ஹுதைபியா என்ற இடத்தில் தடுக்கப்பட்டு திரும்ப வந்த அந்த சம்பவத்தை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஹதீஸ்கள் நிறைய பேசப்படுகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன் தோழர்கள் இருவர்கள் கண்ட கனவுக்கு அழகான விளக்கத்தை சொல்றாங்க பாருங்க. அதே போல ரசூலுல்லாஹ் நிறைய சஹாபாக்களிடத்துல வந்து அவங்க கண்ட கனவுகளை கேட்டு அதற்கான விளக்கங்களை சொல்லி இருக்கிறார்கள், அவர்களை எச்சரி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆகவே நல்ல கனவை கண்டால் அதை வேண்டி அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும், பிறரிடத்தில் சொல்லாமல் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். கெட்ட கனவுகளை கண்டால் யாரிடத்திலுமே சொல்லாமல் அதை மறைத்துக் கொள்வது நல்லது. நான் கூறியபடி அந்த ஷைத்தானிலிருந்து என்னவெல்லாம் பாதுகாப்பு தேட வழிமுறை இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் செய்து கொள்ள வேண்டும். அஹ் இதுவே கனவுகளுக்கான வழிமுறைகளாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை தெளிவாக பின்பற்றி தெளிவாக அதை விளங்கக்கூடிய மக்களாக உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அதுக்கடுத்ததாக சகோதரர்களே, பாலஸ்தீனத்திலே கடுமையாக இன்னும் தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அங்கு தினந்தோறும் மக்கள் கொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்குகின்றார்கள். இந்த ரமதானுடைய இந்த ரமதானையாவது அவர்கள் முழுமையாக நிம்மதியாக அடைவார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் ரமதானுடைய மாதத்திலே அவன் போரை துவங்கி அங்குள்ள மக்களை கொலை செய்து கொண்டே இருக்குகின்றான், தாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றான். ஆகவே அந்த பாலஸ்தீன மக்களை ஒருபொழுதும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். எப்பொழுதும் நீங்கள் அவர்களுக்காக நீங்கள் துவா செய்து கொண்டே இருங்கள். நம்மால் இயன்றது அவர்களுக்காக இப்பொழுது துவா மட்டும்தான் செய்ய முடிகிறது. ஆகவே நம்மால் இயன்ற அந்த துவாக்களை அவர்களுக்கு பரக்கத்தாக அனைத்து தொழுகைகளுக்கு பிறகும் தஹஜ்ஜுடைய நேரங்களிலும் எப்பொழுதும் அவர்களுக்காக நம்முடைய தேவைகளை கேட்கும் பொழுது அந்த மக்களுடைய சுதந்திரத்திற்காகவும் அவருடைய நிம்மதிகளுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் நாம் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ அகீமுஸ் ஸலாம்.